Hello friends, welcome to Viji Lifestyle. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ இயர், கார்த்திகை தீபம். ஸோ அதுக்கான ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தான் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ என்னென்ன ப்ராடக்ட், என்னென்ன ப்ரைஸுன்றதை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ கடைசி வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம் வித் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ்ன்றதை பார்க்கலாம். நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கேலண்டரு. இந்த கேலண்டர் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கேலண்டர்னு சொல்ல முடியாது. ஸோ 6 இன்ச்சில் ஒரு சூப்பரான அழகான கேலண்டரு. ஸோ ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ பின்னாடி ஹேங்கிங் ஹுக்ஸோடவே இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு பெனிஃபிட்னா நம்மளுக்கு பிடிச்ச கடவுள் கஸ்டமைசேஷனும் பண்ணலாம். ஸோ இது அது மட்டும் இல்லாமல் இதோடைய திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு 8 mm to 12 mm thickness கிட்ட கொடுத்துருக்கோம். ஸோ அந்தளவுக்கு நல்லா திக்காக இருக்கும். இந்த கேலண்டர் முடிஞ்சிடுச்சுன்னா கூட இந்த சாமி ஃபோட்டோ வரையும் வச்சுக்கலாம் நம்ம. ஸோ அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கேலண்டர்னு தான் சொல்லுவேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம போட்டிருக்கிறது ஆஸ் யூஷுவல் லக்ஷ்மி தாயார், விநாயகர், அதுக்கப்புறம் குபேர லக்ஷ்மி. ஸோ இவங்க 3 பேரும் கொண்டாந்துருக்கோம். ஸோ ஈச் ப்ரைஸ் அப்படின்னு ஈச் பீஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மக்கிட்ட ஸோ இதோடைய ப்ரைஸ் ஈச் அப்படின்னு எடுக்கிறீங்க. ஸோ சிங்கிள் ப்ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா 250 ரூபா. ஓகேங்களா? ஸோ சிங்கிள் பீஸாக எடுத்தால் 250. இதே அஞ்சு பீஸு 10 பீஸ் பல்காக எடுக்கிறீங்க அப்படின்னா இதோடைய ப்ரைஸ் 200 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து லக்ஷ்மி தாயார் கொடுத்துருக்கோம், பெருமாளும் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களும் போடுறேன் நான் இந்த வீடியோவில், விநாயகரும் கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஸோ அந்த கட் அவுட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகாக திக்னஸோட ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் லக்ஷ்மி குபேரர். ஸோ இதெல்லாமே நாங்கள் வந்து யூனிக்காக கொடுக்கணும்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு யூனிக்காக கொடுக்குறோம். இது வந்து ரிட்டன் கிஃப்டாகவும் புக் ஆகும். ஸோ அந்தளவுக்கு ஒரு காம்பேக்டான இதுவாக இருக்கும், ஹைட்டும் சரி ப்ரைஸஸும் சரி. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான திருவாச்சி மட்டும், திருவாச்சி ஸ்டாண்டுன்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ அதில் விநாயகர் வைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான இது. இது நம்ம விளக்கு வாசலில் வந்து விளக்கு வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஐட்டம். ஸோ விளக்கு மட்டும் வச்சு வைக்கலாம் இந்த ஆர்ச்சில். ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ சூப்பராக இருக்கும். 2 எலஃபண்ட்டு நடுவில் வந்து நீங்கள் சாமியோ இல்லை விளக்கோ நம்ம ஸ்பேஸை வைக்கலாம், 2 வாசல் நிலவேசப்படியில். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சின்னது, இது வந்து பெருசு. ஸோ இதோடைய ஹைட்டு பார்த்துக்கோங்க நீங்களே. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 3 இன்ச்சஸ், இது வந்து 4.5 இன்ச்சஸ். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ருபீஸ். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 ரூபா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 இன்ச் கிட்ட இருக்கும். ஸோ நல்ல ஒரு சூப்பரான இதில் திக்னஸும் கொடுத்துருக்கோம். கீழே நல்லா ஒரு அகல் விளக்கு, பெரிய விளக்கே வைக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ரைட்டுங்களா? சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ அடுத்து என்ன ப்ராடக்ட்ன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மனை. இந்த மனையில் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்ய கோலம், குபேர கோலம், இருதய கமலம், குபேர எந்திரம், நம்பர்ஸு, ஸோ எல்லாமே ஒரே பலகையில் கொண்டாந்துருக்கோம். ஸோ இதை வச்சு நம்ம அழகாக விளக்கேற்றிக்கலாம். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ரூபாய் தான். பெரிய மனை இது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 12 to 8 இன்ச்சஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். 12 is to 8 inches. So இதுலேயே வந்துட்டு எல்லா கோலமும் முக்கியமான கோலமும் கொண்டாந்துருக்கோம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? வித் லேமினேஷனோட கொடுத்துருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. 350 ருபீஸ் தான் ஈச்.
தியா ஸ்டாண்ட் தான் கார்த்திகை தீபத்துக்குன்னு ஸ்பெஷலாக லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ப்ளூ கலர் அவைலபிள். ஸோ மேலே ஒரு குத்து விளக்கு, சுற்றி ஒரு 6 விளக்கு அகல் விளக்கு ஏற்றலாம். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். ரொம்பவே சூப்பராக இருக்கும், காம்பேக்டாகவும் இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான 2 ஸ்டெப்ஸில் ஓம் போட்ட ஸ்டாண்டு. மேலே ஓம் இருக்கும், கீழே ஷட்கோணம், இன்னொரு ஸ்டெப்பு. ஸோ இதோடைய விலையுமே வந்து பார்த்திங்கன்னா பேர் 1000 ருபீஸ் தான், ப்ளைவுட் மெட்டீரியல்.
அடுத்து பார்க்குறதுமே வந்துட்டு ஒரு சூப்பரான தியா ஸ்டாண்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு அவ்வளோ சூப்பராக போகும் இந்த சர்க்கிள் தியா ஸ்டாண்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்களேன், 7 ஸ்டாண்டு கிட்டே இருக்கும், 7 செட்டு இருக்கும். 7 செட்டில் பார்த்தீங்கன்னா 7 செட்டு ஓகேங்களா. அந்த 7 செட்டு இருக்கும். 7 செட்டு விளக்கு ஏற்றலாம், நடுவில் ஒரு குத்து விளக்கு ஏற்றுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 900 ருபீஸ் தான் இது. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ரெட் கலரில் ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக கொடுப்போம். நடுவில் வந்து ஒரு குத்து விளக்கு ஏற்றிட்டு சைட்லலாம் நம்ம அகல் விளக்கு ஏற்றினோன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். இன்னொரு கலருமே இருக்குது, ப்ரௌன் வித் எல்லோ காம்பினேஷன், ரொம்ப சூப்பராக இருக்கும். அழகாக இருக்கு இல்லையா? சூப்பராக இருக்குது. ஸோ ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட், சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு சூப்பரான விளக்கு மாடம் தான். கார்த்திகை தீபத்துக்கான ஒரு ஸ்பெஷல் தீபம் ஸ்டாண்டு தான் இது. ரொம்ப அழகாக இருக்கும். மேலே ஒரு பெரிய குத்து விளக்கு, கீழே வந்து குட்டி குட்டி அகல் விளக்கு வைக்கலாம். இது ஃபுல்லாகவுமே ப்ளைவுட் மெட்டீரியலு. ஸோ ரொம்பவே ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய். அடுத்து பேஸ்ட் இதெல்லாம் போட்டிருக்கோம், லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் கண்டிப்பாக கொடுத்தா நல்லா போகும்னு நான் நினைக்கிறேன். என்னென்ன ஆஃபர் பார்த்தீங்கன்னா அது மொத்தமாகவே சேர்த்து 300 ருபீஸ் தான் ஓகேங்களா. இதில் என்னென்ன இன்க்ளூட் ஆகும்னா எல்லாமே இன்க்ளூட் ஆகும் ஓகேங்களா. ஸோ இந்த குங்குமம் மெரூன் கலர் தாழம்பு குங்குமம் 100 கிராமு, அதுக்கப்புறம் சந்தனம் பேஸ்ட்டு, அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா இது இங்கே பாருங்கள், நல்ல ரெட் கலர் தாழம்பு குங்குமம் பேஸ்ட்டு, செந்தூர், அதுக்கப்புறம் மெரூன் கலர் தாழம்பு குங்குமம் பேஸ்ட்டு. ஸோ இது எல்லாமே சேர்த்து 300 ருபீஸுக்கே கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஃபர் இது, யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு க்யூட்டான துளசி மாடம். இந்த துளசி மாடம் வந்துட்டு ஆர்டிஃபிஷியலாக தான் இருக்குது. பட் ஆனால் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 ரூபாய் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ பல்காக எடுக்கணும். 10 பீசஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். 10 பீசஸ்லேருந்து MOQ எடுக்கலாம். ஸோ ஒரு பீஸ் 2 பீஸெல்லாம் அவைலபிள் கிடையாது. ஸோ இது மட்டும் 10 பீசஸ், ஏன்னா சின்ன ஐட்டம் இல்லையா, அதனால். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து நிறைய இந்த மாதிரி ட்ரேஸுமே available. So plywood, so MDF. So MDF mostly கொடுக்க மாட்டோம், ப்ளைவுட்டில் தான் அவைலபிளாக இருக்கும். ஸோ இப்போ நான் வச்சிருக்கிறதுமே ப்ளைவுட் தான். So 180 rupees each. So 10 pieces to 15 pieces கிட்டே எடுக்கணும். ஸோ சிங்கிள் பீஸ் எல்லாம் இதில் வராது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக். இப்போ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான அந்த மயில் இது. ஸோ இந்த பீகாக் வச்ச உருளி. ஸோ இந்த உருளி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங் ரிட்டன் கிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈச் வந்து 120. பட் இதோடைய பீசஸ் MOQ வந்து அட்லீஸ்ட் வந்து 15 to 20 பீசஸாவது எடுக்கணும். ஸோ ஈச் 120 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.